பிறப்பு இறப்பு எந்த மனிதருக்கும் பொதுவான ஒன்றுதான். ஜாதி, மதம், சமூகம், ஆண் பெண் என எந்த பாகுபாடும் கிடையாது. வயது முதிர்வும் தளர்ச்சியும் வந்தால் இயற்கை தானாகவே அழைத்து கொள்ளும். எவ்வளவோ நவீனமும் மருத்துவமும் வளர்ந்தாலும் கூட யாராலும் மரணத்தை தள்ளி போட முடியாது. இதுதான் உலக நியதி. ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தின் செஞ்சி அருகிலுள்ள குக்கிராமம் ஒன்றில் ஒரு வம்சாவளியினரில் அடுத்தடுத்து ஆண்கள் மட்டுமே முதலில் இறக்கின்றனர். கோட்டைக்கு பெயர் போன செஞ்சியிலிருந்து 10வது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் குக்கிராமம் வரிக்கல். ஓட்டு வீடு, குடிசை வீடுகளை மட்டுமே சொந்தமாக வைத்திருக்கும் சின்னஞ்சிறு கிராமம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரிதாகவே தென்படுகின்றன மாடி வீடுகள். எந்த பெண்ணுக்கும் வாழும் காலம் முழுதும் தீர்க்க சுமங்கலியாய் இருக்க வேண்டும் என்பதே தலையாய ஆசையாய் இருக்கும். இந்த கிராமத்திலோ அது மட்டும் நிறைவேறியதே கிடையாது. வாழும் காலத்திலேயே கணவரை இழந்து விதவைகளாகி விடுகின்றனர்.
வரிக்கல் கிராமத்தில் எங்கள் கூட பிறக்கிற பொண்ணுங்களில் மூத்த பொண்ணுங்க வந்து வீட்டுக்காரங்க வந்து முன்னாடி செத்துருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கூட பிறந்த பொண்ணுங்க எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி பிறந்த அக்காங்க அவங்க லேட்டாக தான் சாகுவாங்க. ஆனால் அதான் எங்கள் குடும்பம், எங்கள் குலதெய்வத்தோட சாபம் வாக்குவாங்க. முன்னாடி எங்கள் அப்பா எங்கள் தாத்தா காலத்துலேயும் அப்படி தான் நடந்திருக்கு. இப்போயும் எங்கள் அத்தைங்க எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. இப்போ எங்கள் கூட பிறந்த அத்தைங்க, எங்கள் அப்பா கூட பிறந்த அக்காங்க 2 பேரும் அப்படி தான் இருக்காங்க. எங்கள் மாமாங்க தான் முன்னாடி செத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அத்தைங்க லேட்டாக தான் செத்துருக்காங்க. அதான் இப்பயும் அப்படி தான் இருக்குது எல்லோரும். எங்கள் பங்காளிங்களையும் எங்கள் அத்தைங்க எல்லாம் நான் 2-3 பேர் அப்படி தான் இருக்காங்க. இப்பயும் வீட்டுக்காரர் செத்துட்டதுக்கப்புறம் அவங்களும் இன்னும் இருக்காங்க.
கிராமத்தில் தென்படும் பெரும்பாலான பெண்களுக்கு கணவர் கிடையாது. பல காலத்திற்கு முன்பே அவர்கள் எல்லாம் இறந்துவிட்டதாகவே சொல்கிறார்கள். அம்மன் கொடுத்த சாபத்தால் பெண்கள் சாகும் காலம் வரையில் சுமங்கலிகளாக இருப்பதில்லை. உடலுக்கு முடியாமல் சாகும் நிலையில் படுத்த படுக்கையாக கிடந்தாலும் கூட கணவன்தான் முதலில் இறப்பாராம். அதற்கு ஏற்றாற்போல திடீரென ஏதாவது விபத்தில் ஆண்கள்தான் முதலில் மரணமடைவராம்.
ஆரம்ப காலகட்டங்களில் துர்மரணங்கள் அடுத்தடுத்து அரங்கேறியதால் அச்சப்பட்ட மக்களுக்கு காலம் செல்ல செல்ல அதுவே பழகிப்போன விஷயமாகிவிட்டது.
தலைப்பு பிறந்த பொண்ணுங்க வந்து சுமங்கலியாக இது வரைக்கும் இறந்தது இல்லைங்க. அவரோட வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு இறந்துருவாருங்க. அந்த வழியில் வந்து எங்கள் அத்தை, நான் இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அத்தை, அதே போல் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கினது, அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய பொண்ணு தான் முதல்ல அந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ பிறந்த பொண்ணுங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாலும் திடீர்னு எதிர்பாராத சூழ்நிலையில் வந்து அவங்க வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டில் இறந்துருவார். அதுக்கப்புறமா தான் இவங்க காலமாவாங்க. முதல்ல வந்து அவர் தான். இவருக்கு வந்து இவங்க இறந்துருவாங்க மாறிடுச்சு அப்படின்னு ஊருக்குள்ளே கூட பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தற்செயலாக வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டோ வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் தான் ஃபஸ்ட்டு இறந்துருவாருங்க. அதுக்கப்புறமா இவங்க உடம்பு நல்லாகி கொஞ்ச நாள் பொறுத்து அதுக்கப்புறம் தான் இவங்க இறந்துருக்குறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அப்படி தான், எங்கள் அப்பா அம்மா சொன்னதும் அப்படி தான். இது இந்த நாள் வரைக்கும் இப்பயும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
ஆண்கள்தான் முதலில் இறப்பர், பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவே முடியாது என்பது எழுதப்படாத நியதியாகவே இருக்கிறது வரிக்கல் கிராமத்தில்.
இன்றைக்கும் இந்த கிராமத்தில் வந்து ஆண்கள் வந்து முதல்ல இருக்கிற காரணமாக வந்து இங்கே இருக்கிற அம்பிகையை தான் குற்றம் சாட்டுறாங்க. ஆனாலும் கூட அது ஏற்புடையதாக இருக்கிறது கிடையாது. பெரும்பாலும் கிராம பகுதி அப்படிங்கிறதுனால வந்துட்டு இங்கே இருக்கிற திருமண முறைகளில் வயது வித்தியாசம் ரொம்பவே அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற பெண்கள் வந்து பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு வந்து விவரம் தெரிய ஆரம்பிக்கிற காலகட்டத்திலையும், ஆண்கள் வந்து அதே சமயத்தில் நல்ல விவரம் தெரிஞ்ச காலகட்டத்திலையும் அவங்களுக்கு சராசரியாக ஒரு 25 வயதோ அல்லது அதற்கு மேலேயோ இருக்கிற காலகட்டத்திலாம் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இதனாலேயே அவங்களுக்குள்ளே இருக்கிற திருமண அம்சம் அப்படிங்கிறது வந்து அவங்களோட வயது பாரபட்சம் அதிகமாகவே ஆயிடுது. இதன் காரணத்தினால பிற்காலத்தில் வயது முதிர்ச்சியினால பெரும்பாலும் ஆண்கள் வந்து இங்கே இறந்து போயிடுறாங்க. ஆனாலும் கூட இங்கே இருக்கிற மக்கள் வந்துட்டு இங்கே இருக்க அம்பிகையினால தான் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து இவங்களுடைய நம்பிக்கையினுடைய இன்னொரு வெளிப்பாடாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு.
வரிக்கல் மட்டுமின்றி பக்கத்தில் இருக்கிற தச்சம்பட்டு கிராமத்திலும் இப்படியான மரணமே தொடர்கிறது. விவசாய பூமியான இரண்டு கிராமங்களிலுமே யாருக்காவது பெண் குழந்தை பிறந்தாலே அலறிவிடுகின்றனர் மக்கள்.
அதான் சுமார் 100 வருஷம் முன்னாடி இந்த அம்மா வந்து தீயில் இறங்குனதால இந்த வரிக்கல் பக்கத்தில் ஒரு தச்சம்பட்டுன்னு ஒரு தேவ ஒரு சாப கேட்டால் நான் வந்து பொம்பளை பிள்ளை வேணாம்னு சொல்லிட்டு வேண்டிக்குவோம் அந்த அம்மா கிட்ட. பொம்பளை எங்களுக்கு மொத மொத பொம்பளை பிள்ளைய பிறக்கூடாது, பொம்பளை பிறந்தா சாபம் அப்படியே மறுபடியும் மறுபடியும் வளர்ந்து வந்தால் அது வந்து புருஷன் இழந்து விதையாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாபத்தால் நாங்கள் பொம்பளை பிள்ளையே வேணாம்னு சொல்லுவோம். இதே தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து கொண்டாடி வரதால பொம்பளை பிள்ளை எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு முத முத ஆம்பளை பிள்ளை கொடுன்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்திட்ட நாங்கள் வேண்டிக்குவோம். இதான் தொடர்ச்சி தொடர்ச்சி நடந்து வருது.
கிராம மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் சாபத்திற்கு மத்தியிலும் ஒரேயொரு ஆறுதல், முதலில் பிறக்கும் பெண் குழந்தைக்குத்தான் இப்படி நடக்கும் என்பது.
பொதுவாய் முதல் குழந்தை பெண்ணாக இருந்தால் கூடி மகிழ்வதுதான் கிராமவாசிகளின் வழக்கம். இங்கோ நிலைமை தலைகீழ். பெண்ணுக்காக சந்தோஷப்பட வேண்டிய பெற்றோர் வருங்காலத்தில் பாதிப்பு வந்துவிடாமல் இருக்க பரிகாரம் தேடி கோயிலுக்கு ஓடுகின்றனர். பூஜைகள் பலவும் செய்து சாமியை சந்தோஷப்படுத்தினாலும் இதில் மாற்றம் இருக்காது.
பொதுவாக எந்த குடும்பத்துமே பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எங்கள் கும்பலில் பொம்பளை பிள்ளை பிறந்ததுனாக்கா வேதனைப்படுவாங்க. ஏன்னா இதை மாதிரி ஒரு சாபம் இருக்குதுன்றதுக்காக இது பண்ணுவாங்க. அந்த சாபத்தை நீக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த குல தெய்வத்துக்கு, அந்த எங்கள் தெய்வத்துக்கு, குல தெய்வத்துக்கு நாங்கள் பூஜை செய்து அந்த சாபத்தை விமோசனம் பண்ணுறதுக்காக சில செய்து பொங்கலிட்டு பாலாபிஷேகம் பண்ணி அது மேலத்தாளங்களோட ஊர்வலம் பண்ணி நாங்கள் செய்துக்குவோம். அதனால எங்களுக்கு அந்த ஒரு நிவர்த்தி ஆன மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நம்பியும் இருக்கிறோம். நாங்கள் இப்போ இருக்கிறவங்க பெரியவங்க செஞ்சு எப்படி எப்படி அந்த மூதாதையர்கள் செஞ்சு வந்தாங்களோ அதே மாதிரி நாங்கள் செஞ்சு வரோம் அந்த குலதெய்வத்துக்கு.
பெண்களுக்கு உண்டாகும் இந்த கொடிய நிகழ்வுக்கு காரணமாய் கைகாட்டப்படுபவர் இங்கிருக்கும் தீப்பாஞ்சாள் அம்மன். ஆண்களே முதலில் இறந்தாலும் கூட அதற்காக ஊரில் யாரும் கவலைப்படுவது இல்லை. ஜாதகம், தோஷம் இப்படி கல்யாணம் தடைபடுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மரணத்தை பற்றிய சிந்தனையால் இங்கு கல்யாணங்கள் தடைபடுவதே இல்லை. அக்கம் பக்கத்து ஊர்களில் கூட வரிக்கல், தச்சம்பட்டு கிராமங்களில் நடக்கும் வினோதம் பற்றி தெரிந்திருந்தாலும் யாரும் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை.
குடும்பத்தில் பிறந்த தலை பொண்ணுங்க எல்லாம் தாலி அறுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாபம் கொடுத்துட்டாங்க. அந்த சாபத்தினால வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து யாரும் பொண்ணு எடுக்கிறதுக்கு தயங்குறது கிடையாது. நானும் உள்ளூரில் தான் பொண்ணு எடுத்துருக்கிறேன். பொண்ணு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பெரும்பாலும் ஆம்பளைங்க செத்துடுவாங்கன்னு சொன்னாலும் அவங்க வயசான காலத்தில் தான் சாவாங்க. அதனால் நாங்களும் பொண்ணு எடுத்துருக்கிறோம், நாங்களும் வெளியூரில் பொண்ணு கொடுத்துருக்குறோம். அதனால் அந்த அம்பாவை நாங்கள் 5 வருஷத்துக்கு ஒரு முறை வணங்குறதுனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இதனால்.
பெண்களுக்கான சாபத்தால் கணவர் இள வயதிலேயே இறந்துவிட்டாலும் கூட யாரும் மறுமணம் செய்து கொள்வதில்லை. கல்யாணமான பெண் மணக்கோலத்தில் இருக்கும் போதே கணவன் இறந்துவிட்டாலும் கூட இதைத்தான் பின்பற்றுகின்றனர். மீறி கல்யாணம் செய்து கொண்டால் அவர்களது உயிருக்கு உத்தரவாதம் இருக்காதாம். ஊரில் வசிக்கும் பெண்கள் எவ்வளவு காலம் சுமங்கலிகளாக வாழ வேண்டும் என்பது இங்கிருக்கும் தீப்பாஞ்சாள் அம்பாள்தான் முடிவு செய்வாளாம். அவளது எண்ணம் எப்படியோ அந்த காலகட்டத்திற்கு மட்டும்தான் பெண்ணின் கணவருக்கு ஆயுசு இருக்கும். ஆகையால் அவளது உத்தரவை மீறி யாரும் மறுமணம் செய்து கொள்வதே இல்லை.
எங்கள் குலதெய்வமான தீப்பாஞ்சா அன்றைக்கே கல்யாணம் ஆகி அன்றைக்கே விதவையானா கூட எங்கள் சந்ததியில் வர்ற பெண்கள் அத்தனை பேரும் மறு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே இருந்து ஒரு ரங்கநாயகின்னு ஒரு ஆயா அப்படியே தான் ஒரு அந்த ஆண்மையோட சந்தோஷத்தெல்லாம் இழந்து அவங்க ஒரு கடைசி வரைக்கும் அப்படியே நிர்ணயமாக வாழ்ந்தாங்க, நெருப்பு மாதிரி வாழ்ந்தாங்க. கல்யாணத்தன்னைக்கு நடந்தாலும் அவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் விதவையாக தான் இருந்து அவங்க காலம் கழிச்சுக்குவாங்க.
ஊரில் பெண்கள் அனுபவிக்கும் துயரங்களுக்கெல்லாம் முழு முதற் காரணகர்த்தா யார் தெரியுமா? வேண்டிக் கொண்டால் நல்லது மட்டுமே நடக்கும், குலம் தழைக்கும், குடும்பம் சிறக்கும் என போற்றப்படும் அம்பிகைதான் அத்தனை தீமைகளையும் உண்டாக்குபவளாக கை காட்டப்படுகிறாள். அம்பிகையின் பெயர் தீப்பாஞ்சாள். இவளது பெயருக்காய் சொல்லப்படும் வரலாறும் சுவாரஸ்யமானதுதான்.
பொதுவாக கிராம தெய்வங்களாக இருக்கிற கிராம தேவதைகளுக்கு பெரும்பாலும் வரலாறுகள் இருக்கிறது கிடையாது. இதே கிராமத்தில் வாழ்ந்த பெண்கள் அல்லது ஆண்கள் அவங்க வந்து அவங்களோட வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டு அவங்களே வந்து தெய்வமாக வழிபடுற வழக்கம் தான் இன்றைக்கும் பல குக்கிராமங்களில் தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தான் இங்கே இருக்கிற தீப்பாய்ந்தாள் அம்மன் அப்படின்னு சொல்லப்படுற அம்பிகை வந்து வழிபடப்பட்டு இருக்காங்க. இதே போல் வந்து குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி பக்கத்துலையும் தீப்பாய்ச்சி அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் வழிபாடு இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. அங்கே வந்து வாழ்ந்த ஒரு பெண் தன்னுடைய கணவருக்காக சிதையில் உயிர் விட்டதுனால தீயில் பாய்ந்த அம்மன் அப்படிங்கிற பொருளுக்கு அடிப்படையில் வந்துட்டு தீப்பாச்சி அம்மன் அப்படின்னு வழிபட்டு இருக்காங்க. அதே தான் இங்கே தீப்பாய்ந்தாள் அப்படின்னு இருக்கு. பெயரும் வரலாறு ஒன்று தான் அப்படின்னாலும் கூட இந்த பகுதியில் மக்கள் வசிக்கிற மக்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கேயும் பூஜை முறைகள் வித்தியாசமாக இருந்துட்டு இருக்கு.
தீப்பாஞ்சாள் அம்மன் கொடுத்த சாபமே இன்றும் இந்த கிராமத்தில் பெண்களை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கிறது. தானம்மாள் என்ற பெயரில் இதே பகுதியில் வாழ்ந்து மறைந்த பெண்தான் இப்போது தெய்வமாகியிருக்கிறாள். அவளுக்கு நிகழ்ந்ததும் துர்மரணம்தான். அதுவும் பத்தினியான அவளை சந்தேகப்பட்ட அண்ணன்களிடம் தன்னை நிரூபிக்கவே தீயில் விழுந்து உயிர் விட்டாள். சாகும் வேளையில் அதே வம்சத்தில் தோன்றும் மூத்த பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் நீடிக்காது என சாபமிட்டாள். அதன் தாக்கமே இன்றும் ஊருக்குள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
வெளிநாட்டுக்கு போயிட்டவன் ஆம்பளையாக வருவான் வருவான்னு பார்த்தாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் பார்த்து வரல. சரி, பெரியவங்க என்ன பண்ணாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்க, இனிமேலுக்கு நான் வரலையே, அதனால் நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் கன்னியாக கூட இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு. இல்லை, நான் பண்ணிக்க மாட்டேன். அப்போ எங்களெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா அப்படின்னா என் பேரில் நீங்கள் சந்தேகப்படுறேன்னா தீயை மூட்டுங்க, நான் ஒன்றும் அதில் இறங்கி நான் செத்து போகிறேன் அப்படின்னுச்சு. அதே போல் அண்ணன் தம்பிங்க 4 பேரும் மரத்தை கொண்டாந்து போட்டு தீயை மூட்டி நீ இதை இறங்குன்னாங்க. அந்த பொண்ணு அப்போ அந்த தீயை இறங்கி சுற்றி வந்து தீயில் இறங்கி நின்றுக்கின்னு, நான் வந்து இனி வந்து என்னுடைய இது உயிர் போயிடுச்சு, போகும்போது உங்களுக்கு ஒரு சாபம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு என் பேரில் சந்தேகப்பட்டதால் உங்கள் குடும்பத்தில் இனிமேலுக்கு பொண்ணு பிறந்தா, தலசம் பொண்ணாக பிறந்தா தாலி இறக்கணும்.
குடும்பத்தில் மூத்த பெண்ணின் தாலியை அறுப்பதுதான் தீப்பாஞ்சாள் அம்மனின் தலையாய வேலை என்றாலும் கூட தலை வணங்கியே செல்கின்றனர் உள்ளூர்வாசிகள். தெய்வம் என்றாலும் தங்களது குலத்தில் தோன்றி வாழ்ந்து மறைந்தவள் என்பதாலும் முன்னோர் சந்தேகத்தால் உயிர் விட்டதாலும் அவளை சாந்தப்படுத்தவே மக்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றனர். தீப்பாஞ்சாள் கோப நிலையில் இருப்பதால் அவளுக்கு ஆலயம் கூட பெரிதாய் கட்டவில்லை. ஊரின் எல்லையில் காட்டுக்கு மத்தியில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில்தான் கோயில் இருக்கிறது. இவள்தான் மலைவாழ் மக்களில் ஒரு பிரிவினரான இருளர்களுக்கும் குலதெய்வம்.
அதாவது தீப்பாஞ்சை வந்து பாடிப்பள்ளத்தில் வந்து தீயில இறங்கி சாமி ஆண்டாயிட்டாங்க. அதன் பிற்பாடு வந்து நாங்கள் மூதாதி, அதாவது எங்கள் ஆதீனம் வந்து பாடிப்பள்ளம். அங்கே தீயில இறங்கின பிற்பாடு நாங்கள் வந்து வரிகளுக்கு வந்துட்டோம். வரிகளுக்கு வந்து அங்கேருந்து சாமி கோயில் கட்டணும் ஒரு இது வந்து பாடிப்பள்ளத்துலேருந்து அந்த சாமி ஏற்கனவே உண்டாச்சுல சிலை அங்கேருந்து புடி பண்ணி எடுத்தாந்து நாங்கள் வரிகளில் கோயில் கட்டி ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை சாமியை வந்து நாங்கள் கும்பிட்றோம்.
ஊருக்கு எல்லையில் வெளியே குளத்தங்கர பகுதியில் தான் அந்த கோயில் வட்ட வெளியில் இருக்குது. அதை சுற்றி ரெண்டு இது வேப்ப மரம் தான் இருக்குது. மற்ற இடம்லாம் காலியாக இருக்குது. அது எங்கள் குளத்தில் பிறந்து காலமாயினால எங்கள் குலத்துக்கு காவல் தெய்வமாக எல்லையில் இப்போ வெளியே இருக்குது. அது பக்கத்தில் பெரியாண்டவர் கோயில் ஒன்று எல்லை காவல் தெய்வமாக இருக்குது.
பத்தினியாக இருந்து உயிர் விட்டதால் இவளுக்கு கோயிலில் கொண்டாடும் விழாக்களும் அந்நேரத்தில் கடைபிடிக்கும் பழக்கங்களும் கூட வித்தியாசமாகத்தான் இரு. அம்மன் கோயில் என்றாலும் கோவிந்தா கோஷத்துடன் தான் வணங்குகின்றனர் பக்தர்கள். கோப நிலையிலிருக்கும் அம்பிகையை சாந்தப்படுத்தவும் சுமங்கலிகளுக்கு அடுத்தடுத்த